அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் வளர்பிறை பஞ்சமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடா அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் வரக்கூடிய நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி, ஆடி வளர்பிறை திதி, ஆடி மாதம் நாலாவது வாரம் வரக்கூடிய பஞ்சமி திதிகளில் வரக்கூடிய கருட பஞ்சமி, நாகப்பஞ்சமி. வணங்க வேண்டிய நேரம், காலம். நாகப்பஞ்சமி அதாவது நம்ம இந்த நாளில் வந்து நாக தெய்வத்தை வழிபடுறது மூலமாக பாம்புகள் மீதுள்ள பயம் நீங்கி நாக தேவதைகள் வந்து நமக்கு சகல சௌபாகிய செல்வங்களையும் கொடுப்பாங்களாம். அதே மாதிரி கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் கட்டாயம் வந்து இந்த நாளில் வந்து நம்ம நாக தெய்வங்களுக்கு பால் ஊற்றி வணங்கினோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து காலதோஷ சர்ப்ப நிவர்த்தி பண்ணுவாங்க. இது நம்மளோட நம்பிக்கை. அதே மாதிரி வீட்டில் கண் திருஷ்டி இந்த மாதிரி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வழிபடணும். வீட்டில் நம்ம வீட்டில் இது எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, வீட்டில் வந்து சின்ன சின்ன சைஸில் இல்லை நாகதேவதைகள் ஃபோட்டோ இருந்தாலும் வைத்து வணங்கலாம். அல்லது வெள்ளி செம்பினால் ஆன சிறிய நாக உருவம் கொண்ட இது வைத்து அதற்கு வந்து பூக்களால் அர்ச்சனை செய்து பால் பாயாசம் நிவேதனம் செய்து வழங்கலாம். அதே மாதிரி இந்த நாளில் வந்து நம்ம கணவருக்கும் குழந்தைகளுக்கும் சகோதரர்களுக்கும் வந்து நம்ம இந்த பூஜையெல்லாம் செய்யும்போது அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். ச நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வழிபட உகந்த நேரம் வந்து இந்த வருஷம் நாகப்பஞ்சமி வந்து நமக்கு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் மட்டும்தான் வழிபடுறதுக்கு உகந்த நேரம். அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு நாற்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி எட்டு இருபத்தி ஏழு மணிக்குள்ளே நம்ம இந்த பூஜையெல்லாம் செய்து முடிக்கணும். நாகபஞ்சமி நாளில்.